இது வரைக்கும் KAT KITS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைப்.
ஹலோ வியூவர்ஸ், உலகக்கோப்பை தொடருக்கு பிறகு தோனி விளையாடுவது குறித்து CSK அணியின் பயிற்சியாளர் ஸ்டீஃபன் பிளெமிங் கருத்து தெரிவித்துள்ளார். இந்திய அணியின் முன்னாள் கேப்டன் தோனி இங்கிலாந்தில் நடைபெறவுள்ள உலகக்கோப்பை தொடருடன் தன்னுடைய சர்வதேச கிரிக்கெட் வாழ்க்கையை முடித்துக் கொள்ளப் போவதாக தொடர்ந்து செய்திகள் வெளியாகி வருகிறது. குறிப்பாக கடந்த ஆண்டில் அவரது ஆட்டம் மந்தமாக இருந்ததால் உடனடியாக அவர் ஓய்வு பெற வேண்டும் என்றே பலரும் வலியுறுத்தினர். ஆனால் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான ஜனவரி மாதம் நடந்த ஒருநாள் தொடரில் தொடர்ச்சியாக 3 அரைசதம் அடித்து தன் மீதான விமர்சனங்களுக்கு அவர் பதிலடி கொடுத்தார். அதனால் அவர் உலகக்கோப்பையில் விளையாடுவது உறுதியாகியுள்ளது. குறிப்பாக அணியை வழிநடத்த கேப்டன் விராட் கோலி திணறி வருவதால் தோனியின் தேவை இன்னும் அதிக அளவில் உள்ளது. ஆனால் உலகக்கோப்பை தொடருக்கு பின்னர் அவர் விளையாடுவாரா என்பது குறித்து உறுதியான தகவல் எதுவும் இல்லை. இந்நிலையில் தோனியின் கிரிக்கெட் எதிர்காலம் குறித்து CSK பயிற்சியாளரும் நியூசிலாந்து அணியின் முன்னாள் கேப்டனுமான பிளெமிங் கருத்து தெரிவித்துள்ளார். இங்கிலாந்தில் நடைபெறவுள்ள உலகக்கோப்பையை விளையாட தோனி விரும்புகிறார் என்று தெரிவித்த அவர், உலகக்கோப்பைக்கு பின்னர் அவர் விளையாடுவாரா என்பது குறித்து தெரியவில்லை என்று கூறினார். உலகக்கோப்பை வரை தோனி நிச்சயம் விளையாடுவார் என்ற நம்பிக்கை உள்ளது. உலகக்கோப்பைக்கு பிறகும் அவர் விளையாட விரும்புகிறாரா என்பது தெரியவில்லை. அது குறித்து நாங்கள் பேசியதே இல்லை. எங்களுக்கு இடையிலான பெரும்பாலான கலந்துரையாடல் என்பது உலகக்கோப்பை வரையிலான ஆட்டம் குறித்து தான். கடந்த 12 மாதங்களாக அவர் அனுமானங்களின் அடிப்படையில் தான் பதில் கூறினார். சென்னை அணியில் இந்த தொடர் முழுவதும் அவர் விளையாட வேண்டும் என நான் விரும்புகிறேன். அதன் பிறகு என்ன செய்வது என்பது குறித்து மதிப்பீடு செய்வோம். தொடர்ந்து விளையாடுவது குறித்து அவர்தான் பதில் சொல்ல வேண்டும். அவர் சரியாக விளையாடுகிறார், சரியாக வழிநடத்துகிறார், மகிழ்ச்சியுடன் காணப்படுகிறார். இந்த மூன்றும் இருப்பதால் இன்னும் நீண்ட காலம் அவர் விளையாட வேண்டும் என்று கூறியுள்ளார். மேலும் இந்த தகவல் தான் தற்போது சமூக வலைதளங்கள்ல ரொம்ப வைரலா பரவுது அப்படின்னே சொல்லலாம். தோனி அவர்களுக்கு என்னதான் வயதானாலும் அவருடைய ஃபிட்னஸ் கொஞ்சம் கூட குறையல அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒருத்தர் ஒரு ரசிகர் பார்த்தீங்கன்னா திடீர்னு மைதானத்தில் இறங்கி தோனியை துரத்துவார். தோனி என்ன வேகமாக ஓடுவார் அதை எல்லாருமே பார்த்துருப்போம். ஸோ அதில் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு இன்னும் கொஞ்சம் கூட ஃபிட்னஸ் குறையல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால கண்டிப்பாக வந்து அவர் உலகக்கோப்பைக்கு பின்னாடியும் ஆடுவார் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கருத்து தெரிவிக்கிறாங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்தா பார்க்கணும். மேலும் தோனி குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அதே போல அவருடைய ஓய்வு குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.